10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்தியாவில் யூனிவர்சல் ஹெல்த் கவரேஜ் என்ற இலக்கை அடைய மத்திய அரசு Ayushman Bharat திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. 2017இல் இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதில் இருந்து நாட்டில் சுமார் 4 கோடி மக்கள் இதன் மூலம் சிகிச்சை பெற்றுள்ளனர். Ayushman Bharat திட்டம் இல்லை என்றால் சிகிச்சை பெற்ற 4 கோடி மக்களில் பெரும்பாலானோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள் என்று தெரியவந்துள்ளது. ஆயுஷ்மான் திட்டத்தின் மூலம் 1.25 லட்சம் கோடி ரூபாயை மக்கள் சேமித்துள்ளனர் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. பெரிய நகரங்களில் மட்டுமல்லாமல் சிறிய நகரங்களில் கூட சிறந்த சிகிச்சை வசதிகளை வழங்கி வருகிறது. நாட்டில் உள்ள மருத்துவர்களின் பற்றாக்குறையை சமாளிக்கவும் திட்டத்தின் மூலம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தொழில்நுட்பம் மூலம் சுகாதார சேவைகளை விரிவுபடுத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது.